வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. இரட்டைக்கண் பாலம் ரயில்வே பணிகள் நடந்தாக வேண்டும், பயணிகள் சங்க செயற்குழுவில் வலியுறுத்தி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரின் மையப்பகுதியில் ரயில் நிலையம் அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையத்தின் கீழே இரட்டைக்கண் பாலம் அமைந்துள்ளது. இந்த பாலமானது சுவால்பேட்டை அரசு மருத்துவமனை, காவல் நிலையம், தீயணைப்பு நிலையம் மற்றும் மார்க்கெட் பகுதிகளையும் பழனிப்பேட்டை, புதுப்பேட்டை, கிரில்ஸ்பேட்டை, கிருஷ்ணாம்பேட்டை, ஆபில்ஸ்பேட்டை உட்பட பல 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை இணைக்கும் பாலமாகும். ஆகவே மிகவும் முக்கியத்துவம் பெற்ற பாலம் ரயில்வேக்கு சொந்தமான இடம் என்பதால் அங்கு 2 கூடுதல் ரயில் பாதை அமைக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டு பணி தொடங்க இருந்த சமயத்தில் உள்ளூர் மக்கள் எதிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் ரயில் பயணிகள் சங்கம் அவசர செயற்குழு கூட்டத்தை சங்கத்தின் தலைவர் நைனா மாசிலாமணி தலைமையில் கூடியது. பொதுச் செயலாளர் அருள் பேட்டரி குணசீலன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சட்ட ஆலோசகர் பிரபாகரன், சிவசுப்பிரமணியன், சரஸ்வதி, ராஜேந்திரன், ரெகுநாதன், ஜெயராஜ், மோசூர் ராஜேஷ், நவநீதம் ராஜன், செந்தில்குமார், நவாஸ்கான், அருள்ராஜ் உள்ளிட்ட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் செய்தியாளர்களை சங்க தலைவர் நைனா மாசிலாமணி சந்தித்து கூறியதாவது: ரயில்வே நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் அவசியம் கருதி 2 இருப்பு பாதை அமைக்கும் கோரிக்கை முன்வைத்தது. பயணிகள் சங்கம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருந்தது. இது பயணிகளுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. இதனால் பயண நேரங்கள் குறைகிறது. கூடுதல் ரயில் சேவை கிடைக்க பயனுள்ளதாக அமையும். ஆகவே ரயில்வே முடிவை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் சட்டமன்ற உறுப்பினரின் தலையீடு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இறுதியில் பொருளாளர் ஏகாம்பரம் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
இல்லை, இந்த ரெண்டு புதிய ரயில் பாதைகள் அமைத்தே தீர வேண்டும். ஏனென்றால் இதனால் பயணிகளுக்கு நல்ல ஒரு பயன் கிடைக்கும். பயணிகள் இங்கிருந்து புறப்பாடு, வருகை ஆகிய இந்த மின்சார வண்டிகள் சரியாக நேராக வந்து தனியாக வந்து போறதுக்கு வசதியாக இருக்கும். அது வந்து மற்ற பிளாட்ஃபார்ம் எல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பிரஸ் ஹேண்டில் பண்றதுக்கு ஏர்மார்க் பண்ணுவாங்க. அதனால் இது கண்டிப்பாக வேண்டும். அதனால் தற்காலிகமாக மூடுவது என்பது கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா, எங்களுடைய சட்ட ஆலோசகர் சொன்ன மாதிரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மூடுவாங்க, நாளைக்கு மூடலாம், நாளைக்கு மூடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் மூடி இந்த பாதையை, இந்த இரண்டு ரயில் பாதைகளை கண்டிப்பாக அமைத்தே தீருவார்கள் என்பது நமக்கு தெரிந்தது. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பது பயணிகளுக்கு ஒரு பயனை அளிக்காது. எனவே அவர் எடுத்த முடிவினை அவர் மறுபடியும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை இன்றைக்கு செயற்குழுவிலே நாங்கள் இயற்றியிருக்கின்றோம். எனவே அந்த இரண்டு புதிய பாதைகளும் மிக மிக அவசியமானது. ஆனால் இந்த மக்கள் வந்து 150 வருஷமா அல்லல் படுறாங்கன்றத ஒரு சரி கட்டுறதுக்கு ஒரே வழி இதற்கு ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைப்பது, ரயில் ஓவர் பிரிட்ஜ் அமைப்பது என்பது கண்டிப்பாக நடக்க வேண்டும். அதை நோக்கியும் நாங்கள் அதை வலியுறுத்தியும் எல்லா தளங்களிலும் நாங்கள் அதற்காக உரிய நடவடிக்கைகளை, தேவைப்பட்டால் ஆர்ப்பாட்டம், போராட்டம் போன்ற நடவடிக்கைகளும் நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.